என்னை பொறுத்த வரைக்கும் மரணம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு சுதந்திரமாக நான் நினைப்பேன். அது ஒரு ஆரோக்கியமான மரணமாக இருக்கணும். வயசாகி வாழ்ந்து ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசில், ஆனால் இந்த மாதிரி நாற்பத்தி ஆறு வயசில் இறக்குறது, அதுவும் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டு ஒரு நல்ல குடும்பமாக இருந்து உலகத் தமிழர்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கலைஞனாக இருந்து அதுவும் சின்ன வயசில் இறந்தது இது விபத்துக்கு சமமாக தான் இருக்குது. ஆனால் விபத்து அப்படின்னு சொல்கிறத விட இது அவர் தான் காரணம். இந்த இடத்துல நான் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஏன்னா ஒட்டுமொத்த உடம்பையும் கெடுத்துக்கிட்டு அந்த குடி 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 எவ்வளவோ சொன்னோம் நாங்கள், அந்த குடும்பமும் சொன்னோம். இப்போ இதை ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, பார்க்குற மக்கள், இந்த குடிக்கு அடிமையாக இருக்கிறவங்க, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், உங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்கள் செத்தா அது உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, உங்கள் குடும்பத்தையும் பாதிக்குது. இன்றைக்கி இந்த குடும்பம் தனி தனி மரமாக நிற்குது. இந்திரஜா வந்து என்ன நாளை கழிச்சு அந்த பையனுக்கு மொட்டை எடுத்து காது குத்துறாங்க. நாளை கழிச்சு போய் பார்க்குறேன், காது குத்து கூப்பிட்டேன், கருமாதிக்கு வந்து நிற்கிறேன் என்னன்னு கேட்குறா, அப்பா எழுப்புனேன்னு கேட்குறா. எப்படி எழுப்ப முடியும்? அதனால் வாழும் காலத்தில் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். அதை தாண்டி ரோபோ சங்கருடைய கலை வந்து சேவை வந்து ரொம்ப போற்றக்கூடியது. நானும் ரோபோ சங்கரும் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து மேடை மேடை ஏறி இருக்கோம். நான் பாடல் பாடுவேன், ஆடுவேன், நடனைகள் நடன நிகழ்ச்சிகளில் அவர் வந்து ரோபோவாக ம உடம்புல சில்வர் பூசிட்டு ரோபோவாக நடன கலைஞராக வருவார். அப்போ இருந்தே எங்களுக்கு பழக்கம் உண்டு. மதுரை மாவட்டத்தில் கடுமையான உழைப்பாளி, ஒரு பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்றைக்கி இருக்கிற ரஜினி சார், கமல் சார் முதற்கொண்டு அவர் அவர் மேலே ஒரு மிகப்பெரிய பற்று, ஒரு பாசம் உள்ள ஒரு பேர் வாங்கின ஒரு கலைஞன். அந்த மரணம் வந்து தாங்கிக்க முடியல. கலைஞர்களுக்கு மட்டுமே ஒரு உரித்தான விஷயம், கலைஞர்களுக்கு, இசைக்கலைஞர்களுக்கு, பாடகர்களுக்கு மட்டுமே ஒரு பெரிய ஒரு வரம் என்னன்னா, அவங்க செத்து உடலால் மறைந்தால் கூட அவங்களுடைய உழைப்பால், கலை சேவையால் உயிரோட தான் இருந்துட்டு இருக்காங்க, இருப்பாங்க. அந்த வகையில் ரோபோ சங்கர் ஃபேமிலிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாகவும் உறுதுணையாக இருப்போன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன்.